கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நமக்கு சமீபத்தில் இருக்கிறார் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே தம்முடைய கடைசி வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சொல்லும்போது, கர்த்தருக்கு எல்லோரும் கீழ்ப்படிந்திருங்கள், கானான் தேசத்தை நீங்கள் முழுமையாக சுதந்தரிக்கும் போது கர்த்தரை மறந்து விடாமல் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய நம்முடைய கர்த்தர் அற்புதங்களை நமக்கு செய்திருக்கிறார். ஆகையால் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடாது என்கிற எச்சரிக்கையின் வார்த்தைகளை மோசே சொல்லுகிறான். அது மட்டுமில்லாமல் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய இனம் எது என்கிறான். இந்த இஸ்ரவேலர்கள் குறைவில் இருக்கும்போது, மனம் குன்றிப்போய் இருக்கும்போது, பிரச்சனைகள் எதிராக நிற்கும்போது அவர்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். கர்த்தர் இறங்கி வந்து மோசேயுடனே பேசி அவர்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்ததை மோசே இஸ்ரவேலர்களின் நினைவுக்கு கொண்டு வருகிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார் என்று மோசே சொல்லுகிறான். இந்த ஒரு பாக்கியம், ஆசீர்வாதம் வேறு எந்த இனத்தவருக்கும் தேவன் இவ்வளவு சமீபமாயிருந்ததில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் இம்மானுவேலராக வந்து நம்முடன் கூடவே இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், நம்முடைய கண்ணீரை துடைக்கிறார். நாம் சோர்ந்து போயிருக்கும்போது நம்மை தூக்கி நிறுத்துகிறார். அநேகம் பிரச்சனைகளின் மத்தியில் நம்முடன் அருகில் இருக்கிறார். இந்த நல்ல கர்த்தருக்கு என்றென்றைக்கும் நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களோடு கூட இருப்பவரே, உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.